எல்லான்னு பார்க்கலாம். ஒரு பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இஞ்சி, வெள்ளைப்பூடு, மல்லி இலை, கருவேப்பிலை, ரெண்டு வெங்காயம் அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன்.
இல்ல முத்து, நான் அடிக்கணும்.
இதில் வத்தப்பொடி, மல்லிப்பொடி, மஞ்சப்பொடி. மீனை வாஷ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஊற வச்சுருக்கோம், அவ்வளோதான். இதுக்கு மசாலா சேர்த்துக்கிடலாம். வெங்காயம் போட்டுக்கிடலாம். மூணு பல்லாரி, குட்டி பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கோம், போட்டுக்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில். அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு போட்டுக்கிடலாம். இஞ்சி உள்ளே சேர்த்துக்கிடலாம். ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே போட்டுக்கிடலாம். கொஞ்சம் மல்லி தழை இத்தனோண்டு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் உள்ளே சேர்த்துக்கிடலாம்.
ஒரு வாடி மொத்த கூட்டம் போய் மாட்டிக்குவேன். ஐயோ சாரி,
மிளகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதில் வத்தப்பொடி, மல்லிப்பொடி, மஞ்சப்பொடி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கிறோம்.
நான் ஒன் டைம் அடிக்க டெசர்டிக்கல் வச்சிருக்கேன்.
இல்லை ஒரு சில தேங்காய் உள்ளே சேர்த்துக்கிறலாம். அரைச்சி கொடுப்போம். ஒரு வானவில் வச்சுருக்கோம். எண்ணெய் ஊற்றிக்கிடலாம்.
அடுத்து சொல்லி முடிச்சு.
எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
ஓலி, நான் வண்டி ஓட்டுறேன், நான் வண்டி ஓட்டுறேன், நான் வண்டி ஓட்டுறேன். வா.
ஒரு மிளகு சேர்த்துக்கிடலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிடலாம். மாங்காய் எடுத்து வச்சுருக்கோம், இதை உள்ளே சேர்த்துக்கிடலாம்.
தெரியுமா?
மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் வத்தப்பொடி, மல்லிப்பொடி, மஞ்சப்பொடி வச்சுருக்கோம், அதை உள்ளே சேர்த்துக்கிடலாம்.
ஸ்குவாட் இருக்கா?
மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா சேர்த்துட்டோம். இப்போ நம்ம மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுதை சேர்த்துக்கிடலாம்.
முத்த அடிச்சிடலாம் சரியா? போர் பார் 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 பார்.
மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
எங்கடா புதுசா இருக்கான்? அடிக்கல அடிக்கல அவனால.
நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். மிக்ஸி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடலாம். புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, புளி தண்ணி எடுத்து வச்சுக்கிறோம்.
ஓலி எனிமில முத்து காப்பாத்தலாம், அடிச்சாலும்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சாச்சு, கொதிச்சிட்ருக்கு.
ஓலி என்ன ரிவைவ் பண்ண, நான் அடுத்து ரிவைவ் பண்ணிக்கிறேன்.
மசாலா கொதிக்குது. ஒவ்வொரு மீனாக உள்ளே சேர்த்துக்கிடலாம்.
இந்த இரு போய் ரிவைவ் பண்றேன். ஆ
மீன் எல்லாம் உள்ளே சேர்த்துட்டோம்.
ஆ அப்படி வா.
மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். ஒரு ப பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம், ரெடி ஆயிடும்.
என்னம்மா
ஆ நல்லா மீன் வந்துருச்சு. இதில் மல்லித்தழை தூவிக்கிடலாம்.
இந்த வந்துட்டு முத்து.
மல்லித்தழை தூவிட்டோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய குழம்பு ரெடி ஆகிட்டு. அவ்வளோதான், நம்மளுடைய மீன் குழம்பு அழகாக ரெடி ஆகிட்டு.
ஆ ரசம் தானே ரிவைவ் பண்ணிட்டாங்க வா. அழியர் முத்து, நான் அவனை ரிவைவ் பண்றேன்.